நெல்லையப்பர் கோவில் ஆனி தேரோட்டத்தில் பல வருடங்களாக பீமா ஜுவல்லர்ஸ் சார்பில் பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டதற்கு பக்தர்கள் பெரிதும் பாராட்டுகளை தெரிவித்தனர். அருள்மிகு நெல்லையப்பர் அருள்மிகு காந்திமதி அம்பாள் திருக்கோவில் 519வது ஆனி தேரோட்டத்தை முன்னிட்டு வருகை தந்த பக்தர்களுக்கு Tirunelveli ஸ்ரீபுரத்தில் அமைந்துள்ள பாரம்பரியமிக்க நமது பீமா ஜுவல்லர்ஸ் சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானத்தை பெற்று சென்ற பக்தர்கள் பீமா ஜுவல்லர்ஸ்க்கு நன்றிகளை தெரிவித்தனர். பல வருடங்களாக ஆனி தேரோட்டத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் பீமா ஜுவல்லர்ஸ் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே மக்களே, இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே பிஸியா இருக்கிற எஸ்என் ஹை ரோட்ல தான் இருக்கோம். சோ இந்த இடத்துல வந்து எதுக்காக நம்ம வந்திருக்கோம்னா, உங்களுக்கு இவங்களை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். ஆமா, நம்ம பீமா ஜுவல்லர்ஸ் டீமோட தான் இருக்கும். சோ பீமா ஜுவல்லர்ஸ் பத்தி நேர்களான எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்ல வந்து அவங்களுடைய ஆட் நிறைய நிறைய டைம் ஓடி இருக்கு. 100 வருஷ பாரம்பரியம் மிக்கதுன்னு சொல்லி பீமா ஜுவல்லர்ஸ்க்கு மிகப்பெரிய பெருமையே இருக்கு. அது மட்டும் இல்லாம நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்துல என்னைக்கு இந்த ஊர்ல அவங்க வந்து நிறுவனத்தை ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து இதுவரை எல்லா வருஷத்துலயும் நெல்லையப்பர் தேரை பார்க்க வர பக்தர்களுக்கும் இழுக்கக்கூடிய பக்தர்களுக்கும் சாப்பாடுல இருந்து தண்ணி பாட்டில இருந்து ஜூஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. விசிறி, இந்த கேப் இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த வெயில இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு கூட. சோ வந்து ஒரு நகைக்கடை நிறுவனம் வந்து இவ்வளவு தூரம் இறங்கி வேலை செய்யறதுங்க ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். 519வது தேரோட்டமான இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போது 100 வருஷ பாரம்பரியம் மிக்க பீமா ஜுவல்லர்ஸ் வந்து இப்படி ஒரு சிறப்பான விஷயம் செய்யறது வந்து நம்ம எல்லாருமே பாராட்டலாம். சோ அவங்களும் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க பேரு சொல்லுங்க.
என்னோட நேம் தர்மராஜ்.
நீங்க எந்த
நாங்க பீமா ஜுவல்லர் சூப்பர்வைசரா இருக்கிறேன். நம்ம Tirunelveli க்கு வந்து சிறப்பு மிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லையப்பர் கோயில் சிறப்பு மிக்கது. ஸோ அந்த தேரோட்டத்துல 100 வருட பாரம்பரியமான எங்க பீமா ஜுவல்லர் வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு வர எல்லா பக்தருக்கும் ஒரு உணவு, தண்ணி, ஜூஸ், கேப், விசிறி எல்லாம் கொடுக்கறதுல ஸோ பீமா வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னும் இந்த இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வர திட்டங்கள்ல இன்னும் அதிகம் நிறைய பண்ணுவோம். ஸோ கிடையாது, நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருக்கிற மக்கள் எல்லாருமே பீமாக்கு வாங்க, பீமாக்கு ஆதரவு தாங்க. ரொம்ப நன்றி.
அப்படியே அங்க எல்லாரும் வந்து இந்த பணியாற்றின அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாம் சார். இந்த பணியாற்றின அனுபவம் எப்படி இருக்கு? இந்த தேர் திருவிழா அதுமா சோ மக்கள் கிட்ட வந்து நீங்க கடையில இருந்து கஸ்டமரா பேசுறது வேற, இந்த இடத்துல வந்து உங்க கஸ்டமரும் வந்திருப்பாங்க, வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட உங்களுக்கு பாண்டிங் எப்படி இருந்துச்சு, இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுக்கலாம் சார்.
ஒரே ஆள் பேச நல்லா இருக்காது, மாறி மாறி பேசுங்க.
ஓகே, இப்ப நம்ம பீமா ஜுவல்லர்ஸ்ல இருந்து இன்னொரு பிரதர் நம்ம கிட்ட பேச போறாங்க. வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
பிரேம்குமார் மேடம், ஃப்ளோர் மேனேஜரா இருக்கேன். நம்ம
இன்னைக்கு வந்து என்னெல்லாம் பண்ணீங்க, எப்படி மக்கள் வந்து அதை எப்படி அனுபவத்தை?
காலையில 6 மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். காலையில 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா மோர், ரஸ்னா அந்த மாதிரி கொடுத்தோம். இப்போ மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேத்துக்கு கிட்ட மேலேயே இருக்கும் நமக்கு அன்னதானம் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி அடுத்த அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஒரு கடந்த ஒரு 4 வருஷமா நம்ம இந்த Tirunelveli மார்க்கெட்ல நெல்லையப்பர் அருளால நாங்கள் நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம். Tirunelveli மக்களோட சப்போர்ட் ஆல்சோ நமக்கு நல்லா இருக்கு, நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க. பீமானாலே ஒரு நல்லா ஹாப்பியா இருக்காங்க. எல்லாரும் வரணும், பீமாக்கு வரணும்.
இன்னைக்கு வந்து நீங்க இந்த இடத்துல இருந்து கொடுக்கும் போது நிறைய பேர் உங்க பீமா ஜுவல்லர்ஸ் நாங்க வந்து நகை வாங்கியிருக்கோம் அப்படின்னு கஸ்டமர் எல்லாம் நிறைய பேர் வந்திருப்பாங்களே, பாத்தீங்களா?
ஆமா, நிறைய கஸ்டமர் வந்தாங்க. இன்னும் நிறைய அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. Tirunelveli மார்க்கெட்ல நம்ம எவ்வளவு சீக்கிரம் மக்கள்கிட்ட நம்ம ரீச் ஆயிருக்கோம். அது இந்த Tirunelveli மக்களோட சப்போர்ட் தான். இனி வருங்காலங்கள்ல இந்த Tirunelveli மக்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம நெல்லையப்பன் அவர்களால் வேண்டிக்கலாம். நன்றி.
Brother, நீங்க முன்னாடி வாங்க. ஓகே, சோ எல்லாருடைய கருத்தும் இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லார்ட்டையும் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வடிவேல்.
நீங்க என்ன?
நம்ம பீமா ஜுவல்லரி தான் வெளியில பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் இயராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 3 வருஷமா 4வது வருஷமா இது 4வது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். பீமா ஜுவல்லரி 4 வருஷமா ஆக போகுது. வருஷம் வருஷம் நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இதே இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். நம்ம போன வருஷம் வந்த எல்லா கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நம்ம இந்த இடத்துல போனா பீமால கண்டிப்பா சாப்பாடு கொடுப்பாங்கிறத கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். காலையில வந்து அந்த டயத்துல வந்தா ஜூஸ் கொடுப்பாங்க. மதியம் கரெக்டா பாத்தீங்கன்னா 11 to 2 மணி வரைக்கும் நம்ம சாப்பாடு கொடுப்போம். மதியம் அடுத்த ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 to 7 மணிக்கு மறுபடியும் சாப்பாடு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுபோக ஃப்ரீ டயத்துல விசிறி கொடுப்போம், பலூன் கொடுக்குறோம். ஒரு வரக்கூடிய யாருக்குமே பூஸ்டப் கொடுத்துட்டே இருப்போம். நம்ம தேர் திருவிழாக்கு எந்த அளவுக்கு அவங்க அங்க எவ்வளவு கான்ஃபிடென்ட்டா எழுதிக்கிட்டு இருக்காங்களோ அதே கான்ஃபிடென்ட்டா இங்கேயும் அவங்க வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்ம தான் முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் நம்ம சேவை செஞ்சுட்டு இருக்கோம். இனிமேலும் மறுபடியும் மறுபடியும் அடுத்த வருஷமும் இதை விட பெஸ்ட்டா என்ன பண்ணணுமோ கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம். Thank you.
உங்க பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
சுடலை.
நீங்க என்ன இருக்கீங்க?
சேல்ஸ்ல.
சந்தன வீரபாண்டி, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கிறேன்.
முன்னாடி.
என் பேர் சிவகுமார், நாகர்கோவில்.
நாகர்கோயில்ல என்னவா இருக்கீங்க?
Sales executive.
என் பேர் மகாராஜா, ஆபீஸ் பாய். பீமால இருந்து தேரோட்டத்தை பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
ஸோ எல்லாருமே வந்து சிறப்பா பேசினாங்க. ஸோ ஒரு நிறுவனமா இருந்து வாடிக்கையாளரா அவங்களை அணுகிறது வேற, ஒரு பொதுமக்களுக்கு மத்தியில நின்று அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வு, இந்த ஊருக்கே பெருமையான, இந்த ஊருக்கே வந்து முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லக்கூடிய இந்த தேர் திருவிழா அதுவுமா பொதுமக்களுக்கு மத்தியில வந்து அவங்க எல்லாத்தையும் வழங்கினது வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அதை வந்து அவங்க அந்த அவங்களுடைய கஸ்டமர்ஸையும் நிறைய பார்த்திருக்காங்க, புதுசாவும் நிறைய மக்களை பார்த்திருக்காங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் பாண்டிங் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒருத்தர் இருக்காங்க. உங்க பேர்?
சுரேஷ்.
நீங்க என்ன?
நான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்.
உங்க பேர்?
Shankar, sales executive.
So இந்த மக்கள் மத்தியில பணியாற்றின இந்த அனுபவம் எப்படி இருக்கு? ஒரு கடைக்குள்ள இருந்துட்டு கஸ்டமரை பாக்குறதுக்கும் இந்த இவ்வளவு பெரிய கிரௌடான இடத்துல இருந்து வாடிக்கையாளர்கள் வந்திருப்பாங்க, நிறைய பொதுமக்களும் வந்திருப்பாங்க, அவங்கள சமாளிக்கிறது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு. தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரியா.
நீங்க?
நானும் ஃபர்ஸ்ட் டைம்.
எல்லாத்தையுமே பேசாச்சு. இதே மாதிரி எல்லா வருஷமும் நெல்லை மக்களுக்கும் சரி தேர் திருவிழா பார்க்க வர்ற
எங்களுக்குள்ள ஸ்கீம் எல்லாம் சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சொல்லிருங்க.
எந்த மாதிரி கஸ்டமர் எந்த மாதிரி இருந்தாங்க?
நீங்க
நாங்க எல்லா நேரமும் உங்களுடைய விளம்பரங்களை எங்க சேனல்ல போட்டுட்டே இருக்கோம். நம்ம நேயர்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
இதுக்கு வந்து நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
பண்ணிடலாம்.
இந்த பாருங்க, இந்த போர்டை பார்த்துக்கோங்க.
லைவ் ஓடிட்டு
வந்து பேட்டி எடுக்க வந்து அவங்கள வச்சு ஃபன் பண்ணலாம்னா அவங்க நம்மள வச்சு ஃபன் பண்றாங்க.
இருங்க, எங்களுக்காண்டி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்த எங்க மேனேஜர் மதுரையில இருந்து வந்து பார்த்தா அவர் கொஞ்சம் பேசுவாங்க.
ஓகே சார்,
வாங்க சார், பேசுறேன் சார்.
பேசிட்டாங்க. நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க. ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா வருஷமும் தேர் எடுக்க.
பக்தர்களுக்கும் தேரை பார்க்க வர பக்தர்களுக்கும் பீமா ஜுவல்லர்ஸ் சார்பா எல்லாம் பண்ணுங்க சார். உங்களுடைய பணிக்கு மா டிவி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much. Thank you.